வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு குட்டி நாயக்கர் லே அவுட் பகுதி மற்றும் அலமேலு நகர் பகுதிகளில் சாக்கடையில் இருந்து மண் கழிவுகள் வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் அவர்கள் மேற்பார்வையில் அகற்றப்பட்டது. மாணவ மாணவிகளுக்கு பள்ளிப்பாளையம் நகர kongunadu மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் நோட்டு புத்தகங்கள், குறிப்பேடுகளை நகர செயலாளர் கே ஜி வெங்கடேஷ் நிர்வாகிகளுடன் வழங்கினார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் பொறியியல் கல்லூரிகளில் செமஸ்டர் தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. இன்று பகல் நடைபெற வேண்டிய சுற்றுச்சூழல் அறிவியலுக்கான செமஸ்டர் தேர்வின் வினாத்தாள் காலையிலேயே திறக்கப்பட்டதாக தகவல். வினாத்தாள் கசிந்திருக்க கூடும் என்பதால் இன்றைய தேர்வை ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து அண்ணா பல்கலைக்கழகம் அறிவிப்பு. இஸ்லாம் உள்ளிட்ட அனைத்து மத பெண்களுக்கும் விவாகரத்துக்கு பிறகு கணவரிடம் இருந்து ஜீவனாம்சம் பெற உரிமை உள்ளதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஜீவனாம்சம் என்பது நிவாரணம் அல்ல என்றும் அது திருமணமான பெண்களின் உரிமை என்றும் நீதிபதிகள் கருத்து. திரிபுராவில் இரண்டாயிரத்தி ஏழு முதல் தற்போது வரை எட்நூத்தி இருபத்தி எட்டு மாணவர்கள் ஹெச் I V தொற்றால் பாதிக்கப்பட்டு பதிவு செய்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என மாநில அரசு விளக்கமளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பனிச்சரிவில் சிக்கி உயிரிழந்த அமெரிக்க மலையேறும் வீரர் வில்லியம் ஸ்டோம்ஃபில்லின் உடல் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின் கிடைத்துள்ளது. ஆண்டஸ் மலையில் புதைந்த வில்லியமின் உடல் முழுவதும் பனிக்கட்டியால் உறைந்ததால் இயற்கையாக பதப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது பனி உருகியதால் அவரின் உடைமைகளுடன் இருந்த பாஸ்போர்ட்டை வைத்து வில்லியமை அடையாளம் கண்டுள்ளனர். tamilnadu டில் மாணவர்கள் பாஸ்மார்க்கை நோக்கி பயணிக்கிறார்களோ இல்லையோ, டாஸ்மாக்கை நோக்கி பயணிக்கிறார்கள் என்று தெரிவித்த மதுரை ஆதினம் இதற்கு ஒரே தீர்வு டாஸ்மாக் கடைகளை மூடுவதே என தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் ஆனந்தவிளை கிராமத்தில் முத்தாரம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில் பங்கேற்ற ஆதினம் ஞானசம்பந்த தேசிகரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்தார். tamilnadu அரசின் கோரிக்கையை ஏற்று முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் டாக்டர் மு கருணாநிதி என்ற பெயரில் நினைவு நாணயம் வெளியிட ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. ஆங்கிலம் மற்றும் இந்தியில் அவரின் பெயருடன் தமிழ் வெல்லும் என்ற வாசகம் இடம்பெறவுள்ளது. இதற்கான உத்தரவு விரைவில் ஒன்றிய அரசின் கெஜெட்டில் வெளியாக உள்ளது. இதற்கான மாதிரி வடிவத்தை tamilnadu அரசு வழங்கியுள்ளது. பிஇ, பிடெக் உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலை இன்று காலை பத்து முப்பது மணிக்கு வெளியிடுகிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. கலந்தாய்வு தேதி குறித்த அறிவிப்பும் இன்றே வெளியாகும் என எதிர்பார்ப்பு.
இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியின் பயிற்சியாளராக முன்னாள் வீரர் கௌதம் கம்பீரை நியமித்தது பிசிசிஐ. ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக செயல்பட்டு அந்த அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றதன் மூலம் கம்பீர் கவனம் ஈர்த்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.